Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, தமிழக அரசோட கால்நடை பராமரிப்பு துறையில் பார்த்தீங்கன்னா கால்நடை ஆய்வாளர் நிலை ரெண்டு பதவிக்கான பயிற்சி இடங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதை பற்றின அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் எல்லாமே வந்து வெளியாகிருக்கு. இதுக்கான பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா கால்நடை ஆய்வாளர் நிலை ரெண்டு பதவிக்கான பயிற்சி. டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா எந்தெந்த கேஸ்ட்டுக்கு வந்து எவ்வளோ ஜாப் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அந்த தகவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா எஸ்சி அருந்ததியர், எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் எம்பிசி, பிசி, பிசி முஸ்லீம் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு வயசு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் டர்ன் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வயசு பார்த்தீங்கன்னா முப்பது வயசு சொல்லியிருக்காங்க. செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் வந்து இதுக்கான ட்ரைனிங் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரைனிங் பீரியடில் பார்த்தீங்கன்னா எந்தவித சம்பளமோ அல்லது வந்து ஸ்டைஃபண்டும் வந்து வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. பதினோரு மாத ட்ரைனிங்க்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அஃபிஷியலாக வந்து இதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா அருந்ததியர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியின வகுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி, அதுக்கப்புறம் பிசி, பிசி முஸ்லீம் இவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு சொல்லியிருக்காங்க. ஜெனரல் கேட்டகரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா முப்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வெப்சைட்டான W W W dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்டில் வந்து இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து அப்லோட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து கவர்மெண்ட் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணதை நானும் அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணி வந்து உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்கள் அப்ளிகேஷன் கூட இதுக்கான எக்ஸாம் ஃபீஸை வந்து நூறுரூபாக்கான டிடியை வந்து இயக்குனர் கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் சென்னை முப்பத்தஞ்சு இந்த அட்ரஸ்க்கு வந்து சென்னையில் பேயபிள் ஆகிற மாதிரி வந்து ஏதாவது ஒரு நேஷனலைஸ்டு பேங்க்கில் வந்து டிடியாக எடுத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் விதவைகள், ஆதரவற்ற விதவைகள், எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் திருநங்கைகள் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் ஃபீஸ் வந்து விலக்களிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸம்ஷன் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்க எல்லா டீட்டெயில்ஸையுமே வந்து நீங்கள் மறக்காமல் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன் வந்து கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குற்ற வழக்குகள், அதுக்கப்புறம் நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்படுவோர் மற்றும் அரசியலில் பங்கேற்று அதுக்கான தண்டனை பெற்றவரோட அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஃபில் பண்ணவங்க அப்ளிகேஷன்ஸை வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றைக்கி மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்து ஆன்லைன் மூலமாக தான் உங்கள் அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக வந்து நம்ம தமிழில் காத்துட்ருக்கு. இதுக்கான செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூவில் செக்யூர் பண்ண மார்க்ஸ், அதுக்கப்புறம் கம்யூனல் ரிசர்வேஷன், அதுக்கப்புறம் ரொட்டேஷன் பாலிசி படி தான் இதுக்கான செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ப்ளஸ் டூ தான் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஐநூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.